கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
அதுக்கடுத்து திதிக்கு ஒரு தேவதை, திதிக்கு ஆலயங்கள் கிடையாது. இங்க அற்புதமாக அதே போல அஷ்டமிக்கு பைரவருக்கு விசேஷ அபிஷேகம், சகசிராம அர்ச்சனை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அமாவாசை தோறும் மிக அற்புதமாக லலிதா மகா திரிபுரை விக்கிரம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கல்லால் உடைக்கப்பட்டது. சிவப்பு கல் ஏன் அப்படின்னு கேட்கணும், எல்லாரும் கேட்கலாம். இவங்க காமேஸ்வர நித்யா, அதாவது பௌர்ணமி தேதிக்கு வருவாங்க. காமேஸ்வர நித்யா, காமேஸ்வர நித்யான்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு விஸ்வரூப தரிசனம் காலை. அதுக்கப்புறம் திருமஞ்சனம் 12 மணிக்கு உச்சகால பூஜை. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமः. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் காஹீலஹ்ரீம் சகாலஹ்ரீம் சகலஹ்ரீம் யாதே சர்வபோதனே லலிதாரமணி சமஸ்திரதா நமஸ்தஸ்மை நமஸ்தஸ்மை நமோ நமகே. தனம் தரும் கல்வி தரும் வருணாலும் தளர் பரியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நிலன எல்லாம் தரும் அண்டவர்கின்றவருக்கே கணம் தரும் உங்குழலால் லலிதம்பிகை கடைக்கண்களே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. லலிதா திரிபுரசுந்தரி அம்பாளுடைய விக்கிரம் பார்த்தனா சிவப்பு கல்லால் வடிக்கப்பட்டது. அம்பாள் திருமேனி பார்த்தனா லலிதா சகஸ்ரநாமம் 1008. அந்த 1008 பார்த்தனா சகஸ்ரநாமம் 1008 தான். ஒவ்வொரு மந்திரமா சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாம சிந்தூர் ஆர்விக்கிறனா சகப்பு கல்லால் வடிக்கப்பட்டது அம்பாள். அடுத்ததாக பாசம் அங்குசம் அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மகா சரஸ்வதி இருக்கிறதா ஐதீகம். அடுத்து பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய கை சிம்முத்திரை, சிம்முத்திரைனா தட்சிணாம திருமணி அம்பாள் குரு சந்திர உட்கார்ந்து இருக்காங்க. ரொம்ப விசேஷமான அம்பாள். பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு சகசிரநாம அர்ச்சனையும் நவாவரண பூஜையும் நடைபெறுள்ள விசேஷமாக. அம்பாளுக்கு தோரசக்தியாக மகா கால பைரவர் வெளி தோற்றத்தில் தோரசக்தியாக பத்ரகாளியும் அமைந்துள்ளார். அதுக்கு மேல் லம்போதர கணபதி ஆலயத்தின் உள்ள வரும்பொழுது மகா கால பைரவர், பத்ரகாளி, லம்போதர கணபதி தரிசனம் செய்துவிட்டு உள்ளே வரும்பொழுது வாஞ்சா கல்ப சொல்லக்கூடிய ஸ்ரீவித்யா வல்லப கணபதி அம்பாவோட உட்கார்ந்து இருப்பாரு. அவர் தரிசனம் செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து அம்பால பார்த்தீங்கன்னா ஸ்ரீவித்யா சொல்லக்கூடிய வாஞ்சா கல்ப கணபதி அம்பால உட்கார்ந்து இருப்பாரு. அவர் தரிசனம் செஞ்சுக்கோங்க. ஸ்ரீ குருப்யோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமாவம். அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா லலிதா மகா திரிபுரசுந்தரி ஆலயம் அமைந்துள்ளது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம் பாண்டி திண்டிவனம் டோல்கேட்டிலிருந்து ஒரு ஆரோல் காவல் நிலையம், அதிலிருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அம்பாளுடைய தோற்றம் பார்த்தோன்னா ஸ்ரீசக்கர மேரு கோபுரமாக அமைந்துள்ளது. ஆலயத்துக்குள்ள வரும்பொழுது பைரவர்வாக தோரசக்தியும், பத்ரகாளி தோரசக்தியாகவும், லம்போதர் கணபதி தோரசக்தியாகவும், அதுக்குள்ள வரும்பொழுது மகா கணபதி அம்பாவோட ஸ்ரீவித்யா வல்லப கணபதி அம்பாள் எல்லாம் வந்துட்டு இருப்பாரு. அதுக்கு அடுத்ததாக வராகி லலிதாவுக்கு படத்தளபதியாக வராகி அமர்ந்துள்ளாள். அதுக்கடுத்து திதிக்கு ஒரு தேவதை. திதிக்கு ஆலயங்கள் கிடையாது. இங்க அற்புதமாக விக்கிரகங்களாக காட்சியளித்துள்ளார். ஒவ்வொரு திதிக்கு ஒரு அம்பாள் இருக்கா. மாசத்துல 30 நாள் தேய்பிற பாஞ்சி வளர்பிற பாஞ்சி இந்த திதி தேவதைக்கு வழிபாடு செய்தால் மிக நல்லது. திதி வழிபாடு செய்தால் விதியை வெல்லான்னு சொல்றாங்க. பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை ஒரு திதியும் ரொம்ப விசேஷமாக ஜலத்துக்குள் அம்பாள் இருக்கா. ஜல நிவாசம் சொல்லக்கூடிய அம்பாள் லலிதா மகா திரிபுரை விக்கிரம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கல் உடைக்கப்பட்டது. சிவப்பு கல் ஏன் அப்படின்னு கேட்கணும், எல்லாரும் கேட்கலாம், ஏன் கருப்பு கல் கூடாதுன்னு கேட்கலாம். சிகப்பு கல் என்பது சிந்தூரார் விக்கிரகம் அப்படின்னா சகல வியாதி நிவாரணி. அம்பாளுக்கு இந்த கலியுகத்தின் வியாதிகள் நிறைய பெருகின்றிருக்கு. அதுக்கு பிரார்த்திதமாக லலிதா வழிபாடு செய்தால் இந்த வியாதிகள் நிவர்த்தியான சொல்றாங்க. ஆலயத்தின் தோட்டம் சொல்லியாச்சு. சுத்தி வரும்பொழுது ராஜமாதங்கி. ராஜமாதங்கி யாருன்னு கேட்டா தசமகாக்கல்ல 9ஆ வரக்கூடிய அம்பாள் ராஜமாதங்கி. லலிதாவுக்கு மந்திரியாக அமைந்துள்ளார். வராகி படத்தளபதி ராஜமாதங்கி மந்திரியாக அமைந்துள்ளார். அம்பாள் உள்ள கருவையில் இருக்கும்போது அம்பாளுக்கெல்லாம் மேரு, அவளுக்கு மேல மேரு தான். பிரமிட்ல உட்காந்து வந்திருக்கா. ரொம்ப விசேஷமான அம்பாள். இங்க விசேஷங்களை பார்த்தோன்னா தினசரி காலையில கோபூஜை, அம்பாளுக்கு விஸ்வபூர்வ தரிசனம் காலை. அதுக்கப்புறம் திருமஞ்சனம் 12 மணிக்கு உச்சகால பூஜை, மாலை 5 மணி விட்டு 9 மணி வரை அம்பாளுக்கு பூஜை நடக்கும். பௌர்ணமி சிறப்பு பூஜை, பஞ்சமி அன்னை வாராகிக்கு சிறப்பு ஹோமமும் அருள் சுவை அண்ணா நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வாராகிக்கு சிறப்பு அபிஷேகம், எங்கும் காணாத அபிஷேகம் இங்க காணலாம். அபிஷேகத்தோட பார்க்கலாம் நீங்க வாராகியை பார்த்தனா. அதே போல அஷ்டமிக்கு பைரவருக்கு விசேஷ அபிஷேகம், சகசிராம அர்ச்சனை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அமாவாசை தோறும் மிக அற்புதமாக சண்டி யாகமும் சர்வ சத்ரு ஹோமமும் நடைபெற்று அக்னி சட்டி மற்றும் அருள் சுவை அன்னதானத்தோட நடைபெற உள்ளது. ஒவ்வொரு பூஜையும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுங்க. எல்லாமே அம்பாள் அனுகிரகத்தால நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அனுகிரகம் எல்லாரும் பெறணும்னு சொல்லிட்டு அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, நமஸ்காரம். ஸ்ரீ குருப்யோ நமக. வல்லப கணபதி. வல்லப கணபதினா விளம்பரி விநாயகர்னு சொல்லலாம். அம்பாள் கையில கொஞ்சிட்டு இருப்பார் வல்லப கணபதி. ஸ்ரீவித்யா பிரகாரம் அந்த ஸ்ரீவித்யா என்பதே ரகசியம் தான். அந்த ரகசிய வெளிப்படுத்துறதுக்காக மகா கணபதி பார்த்தா 64 அவதாரம், 64ல ரொம்ப விசேஷமான அவதாரம் வல்லப கணபதி. நன்னா பிரார்த்திச்சுக்கோங்க. மகா வாராகி இந்த கலியுகத்தின் கண் கண்ட நாயகியாக விளங்கி கொண்டிருப்பவள் மகா வாராகி. இவளுக்கு தனி சன்னதி உண்டு. மகா அபிஷேகம் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு ஹோமம் அபிஷேகம் நடைபெறுள்ளது. அதே போல பார்த்தோன்னா தினசரி மகா வாராகி அம்மனுக்கு பகல் பூஜை கிடையாது. இரவு 5 மணியிலிருந்து இரவு பூஜை விசேஷமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாராகி வழிபாடு செய்தால் எதிரிகள் தாக்கம் குறையும். வெள்ளி சூனி ஏவல் வைப்பு செய்வன இந்த மாதிரி காரியத்தை நிவர்த்தியாகும். எப்படிப்பட்ட ஒரு காரியங்களும் சக்சஸ் பண்ணி கொடுத்தது வராகி மட்டும்தான். எதிர்மறையான விஷயங்கள் வராமல் இருக்கும். ரொம்ப விசேஷமான அம்பாள். அதே போல் அரசியல் சூழ்ச்சியமான விஷயம், அரசியலை நிற்கணும் அப்படின்னாலும் வராகி வழிபாடு செய்யணும். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது வராகி தான். இந்த கலியுகத்தின் கண்கண் நாயகி வராகி. நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவங்க காமேஸ்வர நித்யா, அதாவது பௌர்ணமி தேதிக்கு வருவாங்க. காமேஸ்வர நித்யா, காமேஸ்வர நித்யான்னு சொல்லிட்டு திதிதேவதை வழிபாடு செஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக பகமால் நித்யா, பிரதம திதிக்காக பகமால் நித்யா. மூணாவது திருதி நித்யா, நித்தியகல் நித்யா. நான்காவது சதுர்த்திக்காக பேருண்டு நித்யா. அஞ்சாவது பஞ்சமி திதி வஜ்ரவாச நித்யா. ஆறாவது மகா வஜ்ரவாச நித்யா. ஷஷ்டி தேவதை, சஷ்டி திதி தேவதை. ஏழாவதாக கொடுப்போம் சப்தமி சிவது நித்யா. எட்டாவது அஷ்டமி தத்த நித்யா. ஒன்பதாவது நித்ய நித்யா நவமி நித்யா. பத்தாவது நீலபத நித்யா. 11வது விஜயா நித்யா. 12வது சர்வமங்கல நித்யா. 13வது ஜுவாலாமல் நித்யா. 15வதாக சித்ரா நித்யா. அன்னை லலிதாவோட சேர்த்து 16 திதிகளையும் 16 விசேஷமாக இருக்கும். திதி நித்யா ஸ்ரீ பாலமுருகர், திருச்செந்தூர் இருக்கக்கூடிய பாலமுருகர் விசேஷமான ஐயா பிரார்த்தனை வச்சுக்கோங்க. ராஜமாதங்கி தசமகா காலில் 9வது வரக்கூடிய ராஜமாதங்கி அன்னையை தரிசிக்குமாறு கேட்டுக்கிறோம். குரு குகானந்தர். குகானந்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா குகானந்த மண்டலை அப்படி சொல்லக்கூடிய ஸ்ரீவித்யா பிரகாரம் ரொம்ப விசேஷமான குகான மண்டலினா நிறைய பேர் தெரிய வந்துட்டால மற்றவங்களை தெரிய வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும். பார்த்தீங்கன்னா காஞ்சி மகா பெரியவர்களாம் குருவர் தான். பெரியவாவுக்கே குருவர்னா சொல்லவும் பார்த்துக்கோங்க. ஸ்ரீவித்யாவில் ஸ்ரீ சக்கர பூஜை சொல்லக்கூடிய ரகசியமான பூஜையை இவர் தான் சேர்ந்திருக்கார் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் தான் ஸ்ரீவித்யா ஸ்ரீசக்கர பூஜைக்கு ஒவ்வொன்றா வெளியே வந்த காரணம் இவரும் காஞ்சி மகா பெரியவர் தான். அவரை சேவிச்சுக்கோங்க. மகா கால பைரவர் சிவமூர்த்தியின் 64 விளங்கக்கூடிய மகா காலபைரவர் லலிதாவுக்கு தோர சக்தியாக விளங்கி கொண்டிருப்பவர். தரிசனம் செய்துக்கோங்க. அன்னை பத்ரகாளி லலிதாவுக்கு தோர சக்தியாக விளங்கி கொண்டிருப்பவர் பத்ரகாளி. நன்னா பிரார்த்தனை செய்துக்கோங்க. இங்கு கோசாலை உள்ளது. கோசாலையில் பார்த்தீங்கன்னா தினசரி அன்னைக்கு பால் பார்த்தீங்கன்னா பாக்கெட் பால் கிடையாது, அந்த பசும்பால் கலந்து அபிஷேகம் அம்பாளுக்கு தினசரி வராகி அம்மனுக்கு மற்ற எல்லா சுவாமிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கோசாலை இருந்தால் பசும்பால் ரொம்ப அற்புதமாக வந்துட்டு இருக்கு. கோசாலைக்கு ஏதாவது உதவி பண்ணா பண்ணலாம், நீங்க வந்துட்டால தவிடு புண்ணாக்கு இல்லை காசு வழியாக கொடுத்தா கொடுக்கலான்னு வந்துட்டீங்க. உங்களோட விருப்பம். கோதானம் செய்வர்கள் தாராளமாக செய்யலாம் வந்துட்டுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இங்க இரவு பூஜை உண்டு, ஹோமம் உண்டு இங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து பஞ்சமி ஹோமம், அஷ்டமி, அமாவாசை தினங்களில் விசேஷ ஹோமங்கள் உண்டு. நவராத்திரியில், அதாவது 4 நவராத்திரி வரும். ஆனி மாதம் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியில 9 நாள் சண்டி ஹோமம் விசேஷமா நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாரதா நவராத்திரி சொல்லக்கூடிய இந்த ஆயுத பூஜை அப்போ வரும் நவராத்திரி 10 நாள் 11 நாள் சண்டி ஹோமம் விசேஷமா நடக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ஹோமத்தின் ஹோமம் கொண்டது. அன்னை வராகி ஹோமத்தில் காட்சியளிக்குள்ளார். நாகதோஷம் நாகராஜர் சிலை இங்கு அமைந்துள்ளது. இது இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாகதோஷம் நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கு. அந்த ஜாதக தோஷ நிவர்த்தியாக பரிகார பூஜை நடத்தப்படும். அவங்க கையில் பாலாபிஷேகம் பண்ணணும். பாலாபிஷேகம் செய்தால் பாவ மோர்சம் சொல்லக்கூடிய என்னைக்குன்னு கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை நாடாரில் சிறப்பாக ராகு பகவானுக்குங்க விசேஷமாக நடக்குது. இந்த ராகும் கேதும் சேர்ந்தா இந்த ராகு காலத்தில் செய்தால் போது கிரகங்கள் சுத்தி சொல்றாங்க. அது மாதிரி நாகத்துக்கு வந்து ரொம்ப விசேஷமாக 7 அடியில விஸ்வரமாக நாகசிலை அமர்ந்துள்ளது. எதுன்னு கேட்டால் நாகதோஷம் உள்ளவங்களுக்கு பரிகார பூஜை செய்து தரப்படும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, மகாவாராகி அம்பாள். நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வராகிய வழிபாடு செய்தால் வாக்குவாதங்கள் வராது, தடைகள் நிவர்த்தியாகும். பில்லி சூனியம் ஏவல் செய்வன இந்த போன்ற நிகழ்ச்சிகள் நிவர்த்தியாகும். கெட்ட எண்ணங்கள் கிட்ட சேர்க்காது. அம்பாள் ரொம்ப விசேஷமான அம்பாள். ஞாயிற்றுக்கிழமை நால்டா ராகு காலத்தில் மகா அபிஷேகம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு இந்த ராகு காலத்தில் அன்னைக்கு அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் தோஷ நிவர்த்தி ஆகும். ராகு கேது என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்காத உடனே வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை சச்சரவு, இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வராகி வழிபாடு செய்தால் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு அம்பாவுடைய வாக்கு இது. எப்படியாப்பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி பண்ணுவ வராகி. வராகி கிட்ட வந்துட்டாலே அம்பாள் எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுப்பா. ஆனா நேர்மையான விஷயமா இருக்கணும், எதிர்மறை விஷயம் இருக்கக்கூடாது. இருன்னு சொன்னா அவ்வளவு ஒரு தெய்வமே கிடையாது. வராகி வழிபாடு சொன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான அம்பாள். கேட்கறத உடனே கொடுக்கும் சக்தி அம்பாளுக்கு மட்டும் தான் உண்டு. மற்ற தெய்வங்கள்லாம் பொறுமையா இருப்பாங்க. வராகி கிட்ட கேட்டேன்னா உடனே கொடுப்பா. நேர்மையான விஷயமா இருக்கணும், நல்ல விஷயமா இருக்கணும் அம்பாள் கிட்ட. பஞ்சமி திதியில அன்னை வராகிக்கு மகா ஹோமம் கிழங்குகளாலும் மற்றும் திரவியங்களாலும் காய்ந்த மிளகாயாலும் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக யாகவில் நடைபெறுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று காய்ந்த மிளகாயாலும் மற்றும் மூலிகைகளாலும் கிழங்குகளாலும் சர்வ சத்ரு ஹோமம் நடைபெறவுள்ளது. ராகு காலத்தில் விசேஷமாக அபிஷேகம். எந்த ஒரு ஆலயத்திலும் அபிஷேகம் நடக்காது, இங்க நடக்கிறது. விசேஷமாக அன்னை வாராகிக்கு 4 மணிக்கு அபிஷேகம் ஆரம்பித்து 5:30 மணி அபிஷேகமும் 1 மணி நேரம் அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் சகசிராமார்ச்சனை சொல்லக்கூடிய வாராகி சகசிராமார்ச்சனை விசேஷமாக நடைபெற்று மகா சோடச தீபாராதனையும் நடைபெறவுள்ளது. வரக்கூடிய அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானத்துக்கு பணமாகவோ பொருளாகவும் கொடுக்கலாம். நீங்க கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். அன்னை வராகிக்கு, அதாவது அஷ்ட வராகியோட பாதாள வராகியாக அமைந்துள்ளால் அதுக்குடைய பூமி பூஜை குடிவரில் நடைபெற உள்ளது. விஸ்வரூபமாக 54 அடியில் வராகி ஆலயம் அமைய உள்ளது. அதற்கு வராகி அருள் கொடுத்திருக்கிறார். அதில் எல்லாரும் பங்கேற்றணும்னு சொல்லிட்டு அம்பால பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வெற்றிவேர். இந்த வெற்றிவேர் சாகுபடி எதுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஆலயங்கள்ல பார்த்தோன்னா வெற்றிவேர் மாலை, வெற்றிவேர் தோரணம், இந்த மாதிரி ரொம்ப அன்னைக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த வெற்றிவேர் சாகுபடி நம்ம ஆலயத்துக்கு தான் போட்டிருக்கேன் நான். நம்ம ஆலயத்துக்கு தேவைப்படுது நிறையா. அதுக்காக தான் வெற்றிவேர் ஹோமத்துக்கு, மாலை கட்டி போகிறதுக்கு, பூ சர மாதிரி கட்டலாம். நிறைய வெற்றிவேரில் நிறைய நடந்துட்டு இருக்கிற மாதிரி அதெல்லாம் நம்ம இடத்துல போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு 1000 பேக்கிங் போட்டிருக்கேன். அது நம்ம கோயிலுக்காக தேவைப்பட்டு போட்டிருக்கேன். எதுன்னு கேட்டீங்கன்னா, வெற்றிவேர் மாலை போடலாம் அம்பாளுக்கு, ஹோமத்தில் போடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான திரவியங்கள் வந்துட்டு இல்லை. இந்த கலியுகத்தில் நிறையா இன்னைக்கு பயிர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய இடத்துல போட்டுட்டு இருக்காங்க. வெற்றி வேறு முன்னெல்லாம் கிடையாது. வெற்றி வேறு இருக்கிறது அபூர்வமாக இருக்கும். இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. முன்னொரு காலத்தில் இந்த தீபங்கள் அதிகமாக இருந்தது. இந்த யுகங்கள் மாற மாற இந்த தீபங்கள்லாம் மறைக்கப்பட்டது. நாம் ஆலயத்தில் புதிதாக பிரதிஷ்டைப்படுவது. அதாவது கூம்பு பார்த்தோன்னா ஹாம மேலே உட்காந்துற மாதிரி விளக்கு, சுத்தமான பசு நெய் மட்டும்தான். இந்த நெய்யை ஊற்றிட்டு 3 சுத்து வளமாக வரணும் அம்பாள்கிட்ட. பசு நெய்யை ஆலயத்தில் கொடுத்துட்டு இருக்கேன் வியாதிகள் நிவர்த்திக்காக. அதுக்காக அதை பண்ண சொல்கிறேன் நான். ரொம்ப விசேஷமான அம்பாள், ஒரு அற்புதமான அம்பாள். எல்லாரும் தரிசனம் செய்யுங்க. ஆலயம் தொழுதிலே சாலை நன்றுன்றாங்க. ஆலயம் தொழுதான் விஷயம் மாறுன்றாங்க. இந்த கலியுகத்துல நிறைய வியாதிகள் பெருகின்றாங்க. வியாதிகள் வராமல் இருக்க அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. ஆரோக்கியமா இருக்கணும். சர்வோனா சிக்னோ பவந்து. லலிதாம்பிகை வழிபாடு செய்தால் வியாதிகள் வராமல் இருக்குன்னு சொல்றாங்க இந்த கலியுகத்துல. அதை கேட்டார் போல புது புது வியாதி வந்துட்டு இருக்கு இன்னைக்கு நிறைய மக்களுக்கு பார்த்தோன்னா. அந்த வியாதிகள் வராமல் இருக்கணும் அம்பாளை தரிசனம் செய்யுங்க. ஆலயம் தொழுதலி சாலை நன்றுன்றாங்க. ஆலயம் தொழுதாதான் நமக்கு எல்லாம் நன்று நடக்கும். நீ நிறைய சின்ன பசங்களுக்கு பார்த்தோன்னா தெரியாம இருக்க விஷயங்கள்லாம் நம்ம நாலேஜ் வந்துட்டு அடுத்த சின்ன பசங்களை வராம இருக்குது. சிறு பசங்க சொல்லிக் கொடுங்க, நிறைய மந்திரங்கள் சொல்லிக் கொடுங்க, தோப்பாரம் சொல்லிக் கொடுங்க. இந்த கணபதி ஹோமம் தோப்பாரம் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம், வியாதிகள் வராம இருக்குன்னு சொல்றாங்க. இந்த
ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தோப்பு காரணம் சொல்லிக் கொடுத்தேன். சரி, ஒரு 5 தோப்பு காரணம் போட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். அம்பாளை சேவிங்க. எப்பப்ப டைம் கிடைக்குதோ வந்து பாருங்க. ரொம்ப தூரமாக இருக்கிறேன், எங்களால் வர முடியலன்னு சொன்னா கான்டாக்ட் நம்பர் தரேன், ஆன்லைனில் பார்க்கலாம். நீங்க வந்துட்டு நீங்க ஏதாவது செய்துன்னு சொன்னா அக்கௌண்ட் நம்பர் தரேன், நீங்க செய்யலாம். நீங்க நன்றி, நமஸ்காரம். சர்வோ உணா சிக்னோ லோகா சமஸ்தா சிக்னோ பவந்தாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.